بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற விளக்க உரை தஃப்சீர் கிதாபின் மூலமாக நாம் தஃப்சீருனுடைய பல விஷயங்களை கற்று படித்து வருகிறோம். குறிப்பாக அது தஃப்சீர் கலை மட்டுமல்ல, அதன் மூலம் பல கலைகளை அல்ஹம்துலில்லா நமக்கு படிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா தந்திருக்கிறான். அந்த அடிப்படையிலே கிதாபுடைய ஆசிரியர் எந்த போங்கிலே இந்த கிதாபை கொண்டு சென்றிருக்கிறாரோ அதே அடிப்படையில்தான் நாமும் பாடங்களை அமைத்து தந்து கொண்டிருக்கிறோம். அதிலே ஆரம்பமாக மாஷா அல்லாஹ் இதுவரைக்கும் நாம் எழுபத்தி ஐந்து எழுபத்தி நாலு ஆயத்துக்களை பார்த்து எழுபத்தி ஐந்து ஆயத்து எழுபத்தி ஐந்தாவது ஆயத்தை அடைந்திருக்கிறோம். எழுபத்தி ஐந்திலிருந்து எண்பத்தி ரெண்டாவது ஆயத்து வரைக்கும், அதாவது அஃபத்தத்துமஊன ஐயுமினு லக்கும் என்பதை ஆரம்பித்து ஃபஉலாயிக அஸ்ஹாபுல் ஜன்னதி ஹும் ஃபீஹா ஹாலிதூன் வரைக்கும் நாம் அர்த்தங்களை சொல்லியிருக்கிறோம். இப்பொழுது இந்த ஆயத்தினுடைய விளக்கங்களை பார்க்க இருக்கிறோம். எப்பொழுதும் ஆரம்பமாக கிதாபுடைய ஆசிரியர் தொடர்பு அகராதி என்ற விஷயத்தை கொண்டு வருவார்கள். அந்த அடிப்படையிலே இந்த ஆயத்துகளுக்கும் முன்னுள்ள ஆயத்திற்கும் உள்ள தொடர்பை தெளிவான முறையில் நாம் பார்த்தோம். அதற்கு ஒரு தலைப்பையும் கொடுத்திருந்தோம், அதாவது பெரும் பாவங்கள் நிகழ காரணம் இவைகள்தான் என்பதாக. ஏனென்றால் அந்த தொடர்பு இருக்கிறதே, மேலே உள்ள ஆயத்துகள் புல்லாம் மேலே உள்ள ஆயத்துகளை பார்த்தால் அதிலே அவர்களுடைய நபிமார்களுக்கு எதிராக அவர்கள் செய்தது, நபிமார்களுக்கு புறம்பாக பேசியது, நபிமார்களை சாடியது, நபிமார்களை அவர்களோடு கீழ்த்தரமான முறையில் நடந்து கொண்டது, இதுவெல்லாம் நாம் முன்னிய முந்தைய ஆயத்துகளிலேயும் அதனுடைய விளக்கங்களிலேயும் அதனுடைய தப்சீர்களிலேயும் நாம் சொல்லியிருந்தோம். குறிப்பாக மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய விஷயத்திலே. ஏனென்றால் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தகூனு கல்லதீன ஆதவ் மூசா ஃபபர்ரஅஹுல்லாஹு மிம்மா காலு வகான இன்தல்லாஹி வஜீஹா என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். அந்த அளவிற்கு நாம் பார்க்க போனோம் என்றால், அதாவது வகான இன்தல்லாஹி வஜீஹா யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தகூனு கல்லதீன ஆதவ் மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தொல்லை கொடுத்தது போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள். அவர்களுக்கு அவர்கள் கடுமையான சொல்ல முடியாத தொந்தரவுகளை கொடுத்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் சூரத்து சஃப்ல அந்த ஆயத்தில் சொல்லும்போது, நான் உங்கள் பக்கம் யா பனி இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும், நான் உங்கள் பக்கம் ரசூலா வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஈதா அவங்களுடைய நோவினைகள் அவர்களுக்கு வழங்கப்பட்ட சொல்லால் செயலால் உள்ளத்தால் எந்தெந்த விதத்தில் இட்டுக்கட்டும் அளவிற்கு கூட சென்று விட்டார்கள் என்றால், அந்த அளவிற்கு அவர்கள் செய்த அந்த நபிமார்களோடு நல்லோர்களோடு செய்த அந்த குறைகள் தான் அவர்களை பாவம் செய்யக்கூடிய விதத்திற்கு தூண்டியது. எந்த அளவிற்கென்றால் குர்ஆனை மாற்றவும் அதே போல் பல விஷயங்கள் செய்யவும் நபிமார்களை கொலை பலவிதமான விஷயங்களை அவர்கள் செய்வதற்கு ஆளாகிவிட்டார்கள். எனவே அந்த அடிப்படையிலே தொடர்பு என்ன இருக்கிறது என்பதை பார்த்தோம். அதை தொடர்ந்து இப்பொழுது இந்த பாடத்திலே அகராதியை இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். அகராதி விஷயத்துல நம்ம அதுல வரக்கூடிய ஒரு ஹதீஸை மையமாக வைத்து நாம் ஒரு தலைப்பை கொடுத்திருக்கிறோம். வெறும் ஏழு நாள் தான் நரகத்திலா, only seven days in hell, ஏழு நாள் தான் நரகத்தில். இது ஏன்னு சொன்னா பொதுவாக அதுல வரக்கூடிய ஒரு ஆயத்துல அதுல உள்ள வரக்கூடிய விளக்கங்கள்ல சொல்லப்படும் பொழுது வகாலு லன் தமஸ்ஸன நாரு இல்ல ஐயாம மஅதூதாத், எங்களை ஒரு குறிப்பிட்ட நாளை தவிர எங்களை நரகம் என்பது தீண்டாது, நரகம் எங்களை தொடாது என்பதாக யகூதிகள் கூறியதை நாம் பார்க்கிறோம். நஹ்னு அப்னா உல்லாஹி வ அஹிப்பாஹு, நாங்கள் அல்லாஹ்வுடைய நேசர்கள், அல்லாஹ்வுடைய பிரியர்கள், அல்லாஹ்வுடைய மகன்கள், குழந்தைகள் என்பதாக தங்களை தாங்களே பெருமைப்படுத்தி கொண்டதை பார்க்கிறோம். அல்லாஹ் ஒரு இடத்துல குர்ஆன்ல அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்லும் போது நீங்க வந்து உண்மையிலே வந்து அல்லாஹ்வுடைய நேசர், அக்குல் இன்குன் துஹிப்பூன் அல்லாஹ், அதாவது நீங்கள் குல் குல் யா அய்யுஹல்லதீன ஹாது இன் ஸஅம்தும் அன்னக்கும் அவ்லியாஉ லில்லாஹி ஃபதமன்னவுல் மௌத இன் குன்தும் சாதிகீன் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவாக கேட்கிறான். சூரத்துல் ஜுமால குல் யா அய்யுஹல்லதீன ஹாது இன் ஸஅம்தும், நீங்க வாதிடுறீங்க, நீங்க உறுதியா சொல்றீங்க, அன்னக்கும் அவுலியாஉ லில்லாஹி மின் தூனின் நாஸ், நாங்க தான் அல்லாஹ்வுடைய நேசர்கள், அல்லாஹ்வுடைய வழி, அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவங்க என்பதாக சொல்றீங்கல்ல, அப்படி உண்மையிலே அல்லாஹ்வுடைய நெருக்கமானவங்க, அல்லாஹ்வுக்கு பிரியமானவங்க, அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, அல்லாஹ் உங்களை விரும்புறான் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு அல்லாஹ்வுடைய விருப்பம் இருக்குன்னு அர்த்தம் தானே. அப்ப அல்லாஹ்வை சந்திக்கணுங்கிறது உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் தானே. அப்ப அல்லாஹ்வை எப்ப சந்திக்க முடியும்? அல்லாஹ்வை பார்க்கணும்னா அல்லாஹ் மன் அஹப்ப லிகா, எப்போது ஒரு மனிதன் மௌத்தாரானோ அவன் அல்லாஹ் போய் பார்ப்பான். அவனுடைய மௌத்துக்கு பிறகுதான் என்ன செய்ய முடியாது, கண்டுகொள்ள முடியும். அப்போ ஃபத்தமன்னா உல் மௌத்தை இன் குன்தும் சாதிகீன், நீங்க என்ன செய்யுங்க, மௌத்தை கேளுங்களேன்னு சொல்றான். அடுத்து அல்லாஹ் பதில் சொல்லுவான், அவங்க எப்போதும் கேட்கவே மாட்டாங்க. இன்னொரு இடத்துல வல்ல தஜிதுன்னஹும் அஹ்ஸன்னாசி அலா ஹயாத், அதாவது லவ் யுஅம்மர் அல்ஃபஸனா, அவங்களுக்கு ஆயிரம் வருடம் கொடுத்தாலும் ரெடியா இருப்பாங்க. அப்ப அவர்கள் சொல்லக்கூடியது வெறும் பொய் பித்தலாட்டங்கள் என்பதை அல்லாஹ் சொல்கிறான். அப்ப அந்த அடிப்படையில் அவங்க சொல்றாங்க, நாங்க கொஞ்ச நாள் தான் நரகத்துல இருப்போம், ஏழு நாள். அந்த கணக்குப்படி பார்த்தா அதுல ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, மொத்தம் அதாவது மொத்தம் ஏழாயிரம் வருடம், ஏழாயிரம் வருடம் உலகம் இருக்குது. ஒவ்வொரு ஆயிரம் வருடத்துக்கும் ஒரு நாள் எங்களுக்கு நரகத்துல வேதனை செய்யப்படும். அப்ப ஏழாயிரம் வருடத்துக்கு ஏழு நாள் தான் நாங்க நரகத்துல வேதனை அனுபவிப்போம், கஷ்டப்படுவோம், அதுக்கு பிறகு எங்களை விட விடுவிக்கப்படும் என்பதாக வெறும் ஏழு நாள் தான் நரகத்தில் நாங்கள் இருப்போம் என்பதாக தங்களை தாங்களே சொல்லிக் கொள்கிறார்கள். அதை பற்றி தான் என்ன செய்யப்படுது இந்த அகராதியில சொல்லப்படுது. வெறும் ஏழு நாள் தானா நரகத்திலே, only seven days in hell. பாப்போம், அதைத்தான் இங்கு இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள் கிதாபு. ஏன்னா அவங்க குர்ஆன்ல அவங்க சொன்ன இடத்துல நம்ம பார்க்கிறோம், வகாலு லன் தமஸ்ஸன நாரு இல்லா ஐயாம மஅதூதா குல் அத்தഖதும் இன்தல்லாஹி அஹதா ஃபலன் யுக்லிஃப அல்லாஹு அஹதஹு அம் தகூலூன அலல்லாஹி மா லா தஅலமூன்.
அவர்கள் சொல்கின்றார்கள், நரக நெருப்பு என்பது, நரகம் என்பது கொஞ்ச நாளை தவிர எங்களை தொடாது. இந்த கொஞ்ச நாளுங்கிறது அவங்க சொல்றது வெறும் ஏழு நாள் தான் எங்களை நரக நெருப்பு தீண்டும். அதுக்கப்புறம் நாங்கள் என்னது சுதந்திரம், எங்களுக்கும் நரகம், நாங்கள் எவ்வளோ பாவம் செஞ்சிருந்தாலும் சரி, எவ்வளோ அநியாயம் செய்திருந்தாலும் சரி, ஏழு நாட்கள் தான் எங்களுக்கு நரகம், அதுக்கப்புறம் நாங்கள் விடுதலை என்பதாக சொல்றாங்களே. நீங்க கேளுங்க நபியே, அத்தஹாத்து மஐந்தல்லாஹி அஹதா, அல்லாஹ் இப்படி எதுவும் ஒப்பந்தம் எடுத்திருக்கீங்களா? அப்படி எடுத்திருந்தீங்கன்னா ஃபலன் யுஹ்லிஃப் அல்லாஹு அஹதா, அல்லாஹ் அவனுடைய அவனுடைய ஒப்பந்தத்துக்கு எப்போதுமே மாற்றம் செய்ய மாட்டான். அல்லது அப்படி நீங்க எடுக்கலை, அல்லாஹ்ட்ட எந்த ஒப்பந்தமும் போடலை, அல்லாஹ்வுக்கு உங்களுக்கு இது சம்பந்தமான எந்த விதமான பேச்சுவார்த்தையும் இல்லை என்றால் தக்கூலூன அலல்லாஹி மாலா தஅலமூன், நீங்கள் அறியாத விஷயத்தை அல்லாஹ் மீது என்ன செய்கிறீர்கள், இட்டு கட்டுகிறீர்கள், பொய் சொல்கின்றீர்கள். அதுதான் அல்லாஹ் அங்கே ஏற்கனவே சொல்றான், அவங்க என்ன சொன்னாலும் முகத்தை கேளுங்க, கேட்க மாட்டாங்கன்னு சொல்லி சொல்லிட்டான். அப்ப அது சம்பந்தமாகத்தான் இந்த அகராதியிலும் இன்ஷா அல்லாஹ் அந்த ஹதீஸை கொண்டு வருகிறார்கள். வாருங்கள் கிதாபுல் போலாம், பார்க்கலாம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். அல் லுகா, லுகா எப்படி ஆரம்பிக்குது? பொதுவாக குர்ஆனுடைய ஆயத்து என்ன? அஃபதத்மஊன ஐ யுமினூ லக்கும் வகத் கான ஃபரீகும் மின்ஹும் யஸ்மஊன கலாம் அல்லாஹி சும்ம யுஹர்ரிஃபூனஹு மின் பஅதி மா அகலூஹு வஹும் யஅலமூன். அஃபதத்மஊனஹு, தமஅ யத்மஉ, அத்தம்உ அப்படின்னா என்ன? தஅல்லுகுன் நஃப்ஸி பிஷையின் மத்லூபின் தஅல்லுகன் கவியன். அப்போ அத்தமுங்கிற வார்த்தை என்ன? அத்தமு அப்படிங்கிறது ஆசை, பேராசை, ஆர்வம், இதுக்கெல்லாம் சொல்லப்படும். அப்போ தஅல்லுகுன் நஃப்ஸ், நஃப்ஸோட தொடர்புடைய ஒரு விஷயம், நஃப்ஸை தொடர்பு படுத்துதல், பிஷையும் மத்லூபின் தேடப்பட்ட நாடப்பட்ட விரும்பிய ஒரு வஸ்துவின் பக்கம் நஃப்ஸை தொடர்பு படுத்துதல். எப்படி தொடர்பு படுத்துறது? தஅல்லுகன் கவியன். தஅல்லுகன் கவியன்னா பலமான தொடர்பு. தஅல்லக தஅல்லுகன் கவியன், தஅல்லக தஅல்லுகன் கவியன் என்னது? அதை தொடர்பு படுத்தியதாக படுத்தினான். மஃபூல் சொல்றான் அந்த மஃபூல் வீல தஅல்லக தஅல்லுகன் கவியன், அதாவது பலமான தொடர்பாக அதை ஏற்படுத்தினான். அப்படிங்கிறது தஅல்லுகுன் நஃப்சி, நஃப்ஸை தொடர்பு படுத்துதல், பிஷையும் மத்லூபின் ஒரு வஸ்துவை கொண்டு, எந்த வஸ்து? மத்லூப்னா தேடப்பட்ட, எதை அவன் எதிர்பார்க்கிறானோ நாடப்பட்ட வஸ்துவை கொண்டு தொடர்பு படுத்துதல், தஅல்லுகன் கவியன் பலமான தொடர்பை ஏற்படுத்துதல். ஃபைதஷ்தத்த, அந்த தொடர்பு அந்த தஅல்லுக் கடுமையாகிடுச்சுன்னு சொன்னா, ரொம்ப அதிகரிச்சிருச்சு, ரொம்ப முத்திருச்சுன்னு சொன்னா ஃபஹுவ தம்உன், அதுக்கு பேர் தான் தம்உன் என்பதாக அல்லாஹ் தம்உன் என்பதாக சொல்லப்படும். தம்உன் என்பதாக அது சொல்லப்படும். இப்போ குர்ஆன்ல தமாங்கிற வார்த்தை பல இடங்கள்ல வந்திருக்கு. தமா யத்துமா சும்ம யத்துமா அன் அசீதா என்பதாக ஒரு சூரத்துல் முத்தஸிர்ல வந்திருக்கு.
வமா லனா லா நு'மினு பில்லாஹி வமா ஜாஅனா மினல் ஹக் வ நத்மஉ அன் யுத்கிலனா ரப்புனா மஅல் கௌமிஸ் ஸாலிஹீன். சூரத்துல் மாயிதால வந்திருக்கு. இது வந்து பேரா, அதாவது ரொம்ப ஆர்வம். அந்த ஆயத்துக்கெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த அளவுக்கு அதுல பேராசை. வபைனஹுமா ஹிஜாப் இன்னும் தெளிவா வருது பாருங்க சூரத்துல் ஆராஃப்ல. அலல் அராஃபி ரிஜாலு யஅரிஃபூன குல்லம் பிசீமாஹும் வநாதவ அஸ்ஹாபல் ஜன்னதி அன் சலாமுன் அலைக்கும் லம் யத்ஹுலூஹா வஹும் யத்மஊன். அப்ப எப்படி தமாங்கிற வார்த்தைக்கு என்ன, அவங்க எப்படி பேராசை கொண்டவனமாக தான் செய்வாங்க, நுழைவாங்க. அந்த அளவுக்கு என்னது வலா துஃப்சிது ஃபில் அர்தி பஅத இஸ்லாஹிஹா வதுஊஹு ஹௌஃபன் வ தமஆ. ரொம்ப பேராசையோட இன்ன ரஹ்மத்தல்லாஹி கரீபும் மினல் முஹ்சினீன் சூரத்துல் ஆராஃப்ல வரக்கூடிய ஆயத். ஏன்னா தமங்கிறது அந்த அளவுக்கு என்னது ஒரு ஹௌஃபுக்கு நேர் எதிர்னு சொல்லலாம். வல்லதி யுரீக்குமுல் பர்க ஹௌஃபும் வத்தமஅன் வயுன்ஷிஉ ஸஹாப சிகால். அப்ப அல்லாஹ் சொல்றான் அந்த பயத்துக்கு எதிரானது. இப்போ அந்த அளவுக்கு எனது ஆர்வம். இன்னா நத்மஉ யக்ஃபிர் லனா ரப்புனா ஹதாயானா அன் குன்னா அவ்வலல் முஃமினீன். இதெல்லாம் என்னது வல்லதி அத்மஉ அன் யக்ஃபிர லி ஹதீஅதி யௌமத்தீன். இந்த தமங்கிறது சூரத்து ஷோரால வரக்கூடிய ஆயத்தை பார்க்குறப்ப தமங்கிறது எதுக்குன்னு சொன்னா ரொம்ப ஆர்வத்துக்காக வேண்டிய, அதாவது ரொம்ப தத்தஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜிஇ யத்ஊன ரப்பஹும் ஹௌஃபன் வ தமஅன் வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். பேராசையோடு அல்லாஹ் என்ன செய்யறது, அழைக்கிறது. அயத்துமா குல்லு இம்ரிஇம் மின்ஹும் யுதுகல ஜன்னத நயீம். அல்லாஹ் குர்ஆன்ல தமங்கிற வார்த்தையை பல இடங்கள்ல வருது. அப்ப இந்த இடங்கள்லாம் பார்த்தோம்னு சொன்னா இந்த ஜம் தமுங்கிற வார்த்தையினுடைய அர்த்தத்தை அதுல உள்ள அந்த விஷயங்கள் பார்த்தோம்னு சொன்னா அதில் உள்ள அர்த்தங்கள் அது எந்த இடத்துல புழங்கப்படுது குர்ஆன்லன்னு பார்த்தோம்னா தெளிவா விளங்கிடும் தமுடைய அந்த உள் ஆர்வம். ஏன்னா அது இஷ்டத்த கடுமையாகிறது. அதை வந்து நம்ம சொல்றதை விட இந்த இடத்துல நம்ம சொல்லிட்டோம் ஓரளவு தான் எக்ஸ் அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். அப்படி ரொம்ப அந்த தம்மை பற்றி உண்மையிலே தெரியும்னா அதில் உள்ள ஆயத்துக்களுடைய அந்த அர்த்தங்களை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா, நம்ம ஓதி காண்பித்த சில ஆயத்துக்களுடைய அர்த்தங்களை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா உண்மையிலே அதனுடைய உள் ஆர்வம் அதில் எந்த அளவுக்கு அந்த வார்த்தையினுடைய நயம் என்னங்கிறது நமக்கு விளங்கிடும். ஒய்தா லாஃப, அப்ப அந்த ஆசை பலகீனமா இருந்துச்சு, தேட்டம் பலகீனமா இருந்துச்சுன்னா கான ரஜா அன், அது ஆதரவுக்கு சொல்லப்படும். ரகுபத்தன் தேட்டத்துக்கு சொல்லப்படும். அப்போ ரஜா அன் ஆதரவு, எதிர்பார்ப்பு, ரகுபத்தன் தேட்டம். இது வந்து பேராவா, பேராவான்னு சொல்றோம்ல, அந்த அளவுக்கு பேராவா தமோ. சரி, அப்போ தமோக்கு எதிராக கொஞ்சம் அது பல அந்த அந்த தேட்டம் பலகீனமாயிடுச்சுன்னா அதுக்கு ரஜா ரகுபத் என்பதாக சொல்லப்படும். ஃபரீகுன் அப்படின்னா அல் ஃபரீகு அல் ஜமாஅத்து, ஜமாஅத்துக்கு சொல்றது. வஹுவ இஸ்மு ஜம்இன், அது இஸ்மு ஜம்முன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து வாஹிதுங்கிறதே கிடையாது. ஒருமைங்கிறதுக்கு உதாரணமா ரஹத்துன்னு இருக்குது, கவுமுங்கிறது இருக்குது. இந்த வார்த்தைகளுக்குலாம் ஒருமையே கிடையாது. அப்போ ஜமஉ லா வாஹித லஹு மின் லஃப்திஹி, அதனுடைய வார்த்தைகளிலிருந்து அவைகளுக்கு ஒருமை என்பதே கிடையாது. கர் ரஹத்தி, ரஹத்து மாதிரி, வல் கௌம், கௌமுங்கிற வார்த்தை, கௌமுனா கூட்டம் என்பதாக, ரஹத்தினால் கூட்டம் தான். அதே மாதிரி ஜமாஅத்தினால் கூட்டம் தானே ஒழிய இதற்கு வந்து இந்த அதே மாதிரி ஃபரீக்குங்கிறதும் கொஞ்சம் கூட்டங்கிறது தானே ஒழிய அந்த ஃபரீக்குக்கு தனிப்பட்ட ஒருமைங்கிறது கிடையாது. அது இஸ்மு ஜமா, ஜமா தான் அதுக்கு, அது ஜமாவாகத்தான் புழங்கப்படும்.
ஃபரீகுன் ஹதா வ ஃபரீகுன் ஹக்கா அலைஹிமு ضலாலா இப்படி வரும். இப்போ ஃபரீகுன்ங்கிற வார்த்தை யுஹர்ரிஃபூனஹு அத் தஹ்ரீஃப், அத் தஹ்ரீஃப்ங்கிறது என்ன? அதாவது திரித்தல், மாற்றுதல்னு அர்த்தம். ஐ அத்தப்தீல் மாற்றுதல், வத்தக்யீர் மாற்றம் செய்தல், வ அஸ்லுஹு அதனுடைய அசல் என்ன? மினல் இன்ஹிராஃபி அனிஷை, ஒரு வஸ்துவை பற்றி இன்ஹிராஃப் அதாவது மாற்றுதல். இன்ஹிராஃப் அனிஷைனா ஒரு வஸ்துவை எப்படி மாற்றிடுறது, விஷயத்தை அப்படி மாற்றிடுறது. நம்ம ஏற்கனவே சொன்னோம் எந்த அளவுக்கு மாத்துறாங்கிறதுக்கு உதாரணம் சொல்லும்போது அபவ் அப்படிங்கிறத என்ன செஞ்சுட்டாங்க, அத்தவ் அப்படிங்கிற மாதிரி ஆக்கிட்டாங்க. ரெண்டுக்கு அர்த்தம் என்ன? அபவ் அப்படின்னா நீங்க அவர்கள் என்ன செஞ்சாங்க, உணவு கேட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமும் கூட அந்த கூட ஹிதுர் அலைஹிஸ்ஸலாமும் உணவு கேட்டாங்க. அபவ் அவங்க என்ன செஞ்சாங்க, விருந்தோம்பல் செய்யறதுக்கு மறுத்து விட்டார்கள்னு வருது. ஆனா இவங்க அத்தவ் கொண்டு வந்தாங்கன்னு ஆக்கிட்டாங்க. விபச்சாரத்துடைய இது விஷயம் சொல்லும்போது என்ன செஞ்சாங்க, கையை நைஸா கையை வச்சு என்ன செஞ்சாங்க, மறைச்சாங்க. இந்த ஜினாவுடைய த ரஜுமுடைய ஆயத்தை மறுத்தாங்க. இது போன்ற நிறைய விஷயங்கள் அவர்கள் செஞ்சாங்க. ரஜுமுடைய ஆயத்தை என்ன செஞ்சாங்க, மறுத்தாங்க. இப்படிப்பட்ட இன்ஹிராஃப் நிறைய என்ன செஞ்சாங்க அவர்கள் செய்கிறாங்க. ஒன்றும் இல்லை, அரபியை பொறுத்த வரைக்கும் ஒரு வார்த்தை மாத்திட்டா கூட என்ன செஞ்சிடும், அதுல வந்து புள்ளி மாறினா கூட மாறிடும். அதாவது உதாரணமா அலிஃப் காஃப் பா லாம் வாவ் இப்படி போட்டோம். இந்த இக்பலூன் இருக்கு, அலிஃப் காஃப் பா லாம் வாவ். இப்போ இக்ப அக்பிலு அவரை வரவேறுங்கன்னு அர்த்தம். இதே இடத்துல இந்த ஹரக்கத்தெல்லாம் போட மாட்டாங்க. இந்த பாவை பதிலாக தாவாக்கிட்டா ஒக்குத்துலூன்னு ஆயிரும். அப்போ அவரை வந்து வரவேறுங்கிறத எழுதி அனுப்புறத கொலை செய்யுங்கிற மாதிரி மாற்றி அனுப்பிட்டா என்ன செஞ்சிடலாம், ஒரு பெரிய பகையை சண்டையே மூட்டிடலாம். சண்டையை என்ன செஞ்சிடலாம், மூட்டிடலாம். அப்போ அந்த அளவுக்கு என்னது அரபியுடைய வார்த்தைகள் அந்த அளவு ரொம்ப நுணுக்கமானது. அப்போ அதில் என்ன செய்யறாங்க, குரான் அந்த ஒவ்வொரு இதையும் திரிதல் மாற்றுதல் இதெல்லாம் செஞ்சாங்க. அகலூஹு அப்படின்னா என்ன, அகலஷை அத்ரகஹு. அகலஷைனா என்னது, ஒரு விஷயத்தை அறிந்தான்னா என்ன, அத்ரகஹு அதை அடைந்து விட்டான், அந்த விஷயத்தை அடைஞ்சிட்டான்னு அர்த்தம். பி அக்கலி எதை கொண்டு அடைஞ்சான், அறிவை கொண்டு அடையிறது, அறிவை கொண்டு அடைதல். அப்போ ஒரு விஷயம் இருக்குது, ஐம்புலன்களை கொண்டு அறிதல். உதாரணம் சொல்லுவாங்க, அடையிறதுல ஐம்புலன்களை கொண்டு அறிதல் ஒன்று இருக்குது. இன்னொன்று இருக்கு அறிவை கொண்டு அடைதல். ஐம்புலன் கொண்டு அடையிறதுன்னா என்ன, உதாரணமாக கண்ணால் பார்த்து தெரியலாம் ஒரு விஷயத்த. இப்போ இந்த கண்ணாடி இருக்குன்னா அது கண்ணால் தான் பார்த்து தெரிய முடியும். ஆ அது கண்ணாடிங்கிறது இதை முட்டினா மண்டை உடையும், கண்ணாடிங்கிறது தெரியுது. கண்ணாடிங்கிறது எப்படி கண் கண்ணால் பார்த்தா தெரியும். இப்படி ஒரு குருடருக்கு கண்ணாடி வந்து தொடு உண தொட்டு பார்த்தா தான் தெரியும். தொட்டு தட்டி பார்க்குறாரு கண்ணாடின்னு சொல்லுவார். அப்போ ஐம்புலன்கள் ஹாசே ஹம்சான்னு சொல்லுவாங்க. இந்த ஐம்புலன்கள் கண்ணை கொண்டு கா பார்க்கறது, காதை கொண்டு கேட்கறது, அல்லது என்ன தொட்டு தொடு உணர்வு மூலம் மூக்கை கொண்டு முகர்றது, இது போன்ற விஷயங்கள்லாம் என்ன செய்யறது, இதுவும் அடையிறது தான். இது முதல் தராணி. இது வந்து என்னது மூணாம் கட்டம் சொல்லுவாங்க. இது வந்து கண்ணை கொண்டு பார்த்து அடைய முடியும். ஆனால் அக்கல்ல அடையிறதுன்னா என்ன, கண்ணாடியை பார்த்துட்டோம், அந்த கண்ணாடியில முட்டுனா மண்டை உடையும், அந்த கண்ணாடி உடைஞ்சிச்சுன்னா நமக்கு குத்திரும், இப்படி இந்த விஷயங்கள் இருக்கு. இது அக்கலால் அடையிறது. இதையும் தாண்டி ஒரு அடைதல் இருக்குது, அது வகையை கொண்டு அடையிறது.
உதாரணமாக நம்ம வந்து பாவம் செஞ்சால் நாளைக்கு சொர்க்கம் நரக நரகம் கிடைக்கும், நன்மை செஞ்சால் சொர்க்கம் கிடைக்குங்கிறதெல்லாம் வஹியை கொண்டு அறிகிறது. அது மூணாவது தடவை அடைகிறது. அப்போ இந்த இடத்துல அக்கலை கொண்டு அடைகிறது. அக்கலை ஷைனா அதரக்கஹு பி அக்கலி, அவனுடைய அடை அறிவை கொண்டு அவன் அடைந்து கொண்டான். வல் முராது, அதனுடைய முராது என்ன நாட்டம், ஃபஹிமூஹு வ அரஃபூஹு, அதை விளங்கினார்கள், அதை இன்னும் அறிந்தார்கள். உம்மியூன் அப்படின்னா என்ன? ஜம உம்மி, உம்மியுன். வஹுவல்லதி லா யுஹ்சினுல் கிராஅத்த வல் கிதாபத்த, அதாவது எழுதவும் படிக்கவும் தெரியாத ஒருவர். அழகா தெரியாதுன்னா என்னது? அது ரெண்டுமே எழுதவும் தெரியாது படிக்கவும் தெரியாத ஒருவருக்கு என்ன செய்யப்படும்? உம்மின்னு சொல்லி சொல்லப்படும். நஹ்னு உம்மத்துன் உம்மியத்துன், நாங்கள் உம்மி உம்மத்தாக இருக்கிறோம். லா நக்துப் வலா நக்ர வலா நக்ர வலா நக்துப், நாங்கள் எழுதவும் மாட்டோம் படிக்கவும் மாட்டோம், படிக்கவும் தெரியாதுன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறத பார்க்குறோம். அப்போ சும்மிய குர்ஆன்லேயே வருதுல உம்மியூன் வல்லதி பஅஸ ஃபில் உம்மியீன ரசூலன், சூரத்துல் ஜும்ஆல வரக்கூடியது. அப்போ சும்மிய பிதாலிக நிஸ்பத்தன் இலல் உம், அப்போ இந்த பேர் எதற்கொண்டு சொல்லப்படுது? நிஸ்பத்தன் இலல் உம், தாயின் பக்கம் நிஸ்பத் செய்து, தாயின் பக்கம் தொடர்புபடுத்தி என்ன செய்யப்படுது? உம்மி என்பதாக சொல்லப்படுது. லி அன்னஹு பாக்கின் அலாமா வலதத்துஹு அலைஹி உம்முஹு மின் அதமில் மாரிஃபத்தி. அப்போ லிஅன்னஹு பாக்கின், அவன் பாக்கியாகவே இருக்கான். அலாமா வலதத்துஹு அலைஹினா எதன் மீது அவனை பெற்றெடுத்தாலோ உம்முஹு அவனுடைய தாய், மின் அதமில் மாரிஃபத்தி அதாவது அறியாமையில் இருக்கும்போது, அவன் அறியாமையில் இருக்கக்கூடிய அந்த காலத்திலே அவனுடைய தாய் எந்த நிலையில் பெற்றெடுத்தாலோ அதே நிலையில் தான் அவன் இருக்கின்றான். மின் அதை மின்னுங்கிறது இந்த இடத்துல தஃப்சீரியா சொல்ல, அதாவது அறியாமல் இருந்தான்ல, அந்த அறியாமல் இருக்கக்கூடிய நிலையிலே தான் அவனை அவனுடைய தாய் பெற்றெடுத்தால் அல்லவா, அந்த நிலையிலேயே அவன் பாக்கியாக இருக்கிறான். அதுக்கு தான் உம்மி என்பதாக சொல்லப்படுது. அப்ப அமானியு என்றால் ஜமோ உம்னியத்துன், உம்னியத்துடைய பண்பு தான் அமானியுன். வஹிய மாய தமன்னாஹுல் இன்சானு வயஷ்தஹீஹி, எதை மனிதன் ஆதரவு வைக்கின்றானோ, வயஷ்தஹி இன்னும் அதன் பக்கம் அதாவது என்னது தேட்டப்படுகிறானோ, தேட்டம் தமன்னானா ஒரு விஷயத்தை என்ன செய்யறது, பொதுவாக நடக்காத விஷயத்துக்கு என்ன செய்யறது ஆதரவு வைக்க தமன்னை தமன்னான்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன யஷ்தஹினாலும் உள்ளத்தால விரும்புறது. அது வணக்கம் ஃபியா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும், உங்களுடைய உள்ளங்கள் எதெல்லாம் விரும்புதோ அதெல்லாம் கிடைக்கும். அவ் யுக்கத்திருஹு ஃபி நஃப்சிஹி மிம் முனா, அதாவது அதே மாதிரி அவனுடைய உள்ளத்திலிருந்து நஃப்ஸில் அவனுடைய நஃப்ஸில் அதை நிர்ணயிக்கிறது. மிம்முனா ஆசையிலிருந்து, என்ன ஆசைகளிலிருந்து அவனுடைய நஃப்ஸில் அதை நிர்ணயிக்கிறது. அவனா என்ன செய்யறது ஒரு கட்டிக்கிறது, நிர்வகிக்க நிர்ணயிக்க இது வேணும் அது வேணும்னு சொல்லி நினைக்கிறது. ஒளிதாலிக்க துத்துலக்கு அலல் கதிபி, அதனாலதான் இது வந்து பொய்யின் மீதே சொல்லப்படும். இந்த உம்னியத்துங்கிறது பொய்யின் மீதே. கால ஆராபியுன் லி இன்சானின், ஒரு ஆராபி வந்து ஒரு மனிதனுக்கு சொல்றாரு, அஹாதா ஷைஉன் ராய்துஹு அவு தமன்னைத்துஹு, இது என்ன ஒரு வஸ்துவா, அஹாதா ஷைஉன் இது வஸ்துவா, ராய்த்துஹு நான் என்னது பார்த்தேனா, அம் தமன்னைத்துஹு அல்லது இஹ்தலக்துஹு, ஹாதா ஷைஉன் ரஅய்துஹு, நான் எதை பார்த்தனோ அந்த வஸ்து இதுவா? அம் தமன்னைத்துஹு, அது எதை நான் ஆதரவு வைத்தேனோ, இஹ்தலக்துஹு, எதை நான் உருவாக்கினேனோ அது இதுதானா என்பதாக ஒரு ஆராபி என்ன செய்கிறான், ஒரு மனிதனுக்கு சொல்றான். ஒரு மனிதனை பார்த்து என்ன செய்கிறான், இவைதான் இது, இதுதான் நான் வா உருவாக்கிய வஸ்துவா, இதுதான் நான் பார்த்த வஸ்துவா என்பதாக சொல்றான். அப்போ தமன்னை துஹு இஹ்தலக்துஹு, நான் உருவாக்கினேன், அதாவது பொய்ங்கிறத சொல்றாங்க. வத்தஅதி பிமஅனா கரஅ, அதாவது இந்த தமன்னாங்கிற வார்த்தை கரஅ என்ற அர்த்தத்திலையும் சில இடங்களிலே புழங்கப்படுகிறது. உதாரணமா கர கால ஹஸ்ஸான், ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய அந்த கவிதையில சொல்லப்படுற மாதிரி தமன்னா கிதாப் அல்லாஹி அவ்வல லைலத்தின், தமன்னா கிதாப் அல்லாஹி அவ்வல லைலத்தின், அவ்வல லைலத்தின்னா இரவின் முதல், அதாவது முதல் இரவுல அப்படின்னு அர்த்தம். முதல் இரவில் அல்லாஹுடைய வேதத்தை படித்தான். ஒரு மனிதன் தன்னுடைய முதல் இரவுல என்ன செஞ்சான், அல்லாஹ்வுடைய வேத வேதத்தை ஓதினான். இந்த தமன்னாங்கிறது இந்த கராங்கிற பொருள்ல சில இடத்துல புழங்கப்படும் சொன்னோமே, அந்த அடிப்படையில் தமன்னாங்கிறதுக்கு கர ஓதினான். அப்ப அல்லாஹ்வுடைய வேதத்தை முதலிரவில் படித்தான் என்பது இது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத, அதாவது ஒரு பொய்யான ஒரு விஷயம் என்பதை சொல்லப்படுது. ஏன்னா அந்த தமன்னாங்கிற வார்த்தை பொய்க்காக புழங்கப்படும் என்பது சொல்லப்படுது அல்லவா? அப்ப முதல் இரவில் ஒரு மனிதனுடைய நிலை என்ன இருக்கும், எப்படி இருக்குங்கிறது தெரியும். அப்ப அன்றே அந்த முதல் இரவில் அவன் அல்லாஹ்வுடைய வேதத்தை படித்தான் என்று சொல்வது இருக்குது ஒரு நூதனமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயலாக இருக்கிறது. அதனாலதான் என்ன சொல்றாங்க, தமன்னாங்கிற வார்த்தையை புழங்குறாங்க. அப்ப இந்த தமன்னாங்கிற வார்த்தை இந்த இடத்துல கராங்கிற மானால புழங்கப்பட்டிருக்குது. அப்போ இந்த இந்த விஷயத்தை தான் சொல்றாங்க. தமன்னா கிதாப் அல்லாஹி அவ்வல லைலத்தின், முதல் இரவில் அவன் என்ன செஞ்சான், வேதத்தை படித்தான் என்பதாக சொல்லப்படுது. ஃபவைலுன் அல் வைல்னா அல் ஹலாக், அழிவு, திமார், அதாவது ஒண்ணுமில்லாம போயிருந்த நதி, திமார்னாலும் அழியிறது தான். துதமிருக்குள்ள ஷீனுங்க எல்லாத்தையும் அழிச்சிடுறது அழிவு. வக்கீல அல் ஃபலீஹத்து கேவலம், அல் ஹிஸி அவமானம் எதற்கு சொல்லப்படும் இழிவு. வஹிய கலிமத்துன் துஸ்தஅமலு ஃபி ஷர்ரி வல் அதாபி. அப்போ இந்த ஃபவைல் வயலுங்கிற வார்த்தை இருக்க, இப்போ ஃபவைலுல்லில் முசல்லீன் அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹுன்னு சொல்லுவோம். அப்போ ஃபவைலுல்லதீன யக்துபூன சொல்லப்படுது. ஃபைலுங்கிற வார்த்தை புழங்கப்படுகிறது ஃபி ஷர்ரி தீமையான விஷயத்துல, அதான் வேதனை கொடுக்கக்கூடிய விஷயத்துல புழங்கப்படுகிறது. காலல் காதி சொல்றாங்க, ஏ நிஹாயத்துல் வஈதி வ தஹதீதி, எச்சரிக்கையினுடைய இறுதி கட்ட முடிவு. அதே மாதிரி அச்சுறுத்தலுடைய, அதாவது பயமுறுத்தலுடைய இறுதி கட்டம் தான் வயலுங்கிற வார்த்தை. வயலுங்கிறது வந்து அதுக்காக புழங்கப்படுது. வயலை பற்றி பின்னாடி இன்ஷால்லா விளக்கம் வரும்போது சொல்லுவோம். அந்த வயலுங்கிறதுக்கு வயலுல் லில் முத்தஃபிஃபீன் என்று சொல்லணும். கால சீபவைஹி வயலுல் லிமன் வகாஃபில் ஹல்கத்தி, அதாவது அழிவிலே விழுந்தவனுக்கு தான் சொல்லப்படும் வயல் என்பதாக சொல்லப்படும். யார் அழிவிலே விழுந்து விட்டான் அவனுக்கு வயல் என்பதாக, வயலுல் லில் முத்தஃபிஃபீன். அப்போ அழிவில் விழுந்தவனுக்கு சொல்லப்படும். வயஹுல் லிமன் அஷ்ரஃப் அலைஹா, அப்போ அதில் எட்டி பார்க்குறவனுக்கு, வை வைஹங்கிறது யாருக்கு சொல்லப்படும்? லிமன் அஷ்ரஃப அலைஹா, எவன் என்னது அதன் பக்கம் நெருங்கிட்டானோ, அதன் பக்கம் என்னது எட்டி பார்க்கினானோ அவனுக்கு என்ன செய்யப்படும்? வைஹ் என்ற வார்த்தை புழங்கப்படும். வயலுங்கிறவன் உளுந்ததுக்கு சொல்லப்படும். ஒய்ஹுங்கிறவன் பக்கத்து நெருங்கிட்டான், அதுக்கு விழுறதுக்காக நெருங்கிட்டான், அவனுக்கு சொல்லப்படும். சரி, சபபு நுசூல், இந்த ஆயத்துடைய சபபு நுசூல் சொல்றாங்க. நஸ்லத் ஃபீல் அன்சார், அன்சாரிகளுடைய விஷயத்தில் வந்து கானு ஹுலஃபா அலில் யஹூத், யஹூதிகளுக்கு தோழர்களாக நண்பர்களாக இருந்தார்கள். பைனஹும் ஜிவார், அவர்களுக்கு மத்தியில் ஒரு உறவு இருந்துச்சு. வரதாஅத்துன், அதாவது ஒரு பால்குடிய உறவும் இருந்துச்சு. வக்கானு யுவத்தூன லவ் அஸ்லமு, அவர்கள் ஆதரவு வச்சாங்க. லவ் அஸ்லம் என்னது, இவங்க வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டா நல்லா இருக்குமேன்னு சொல்லி அந்த அன்சாரிகள் இந்த யகூதிகள் மீது ஆதரவு வைத்தாங்க. எப்படியாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டா சந்தோஷமா இருக்குமே அப்படின்னு சொல்லி ஒரு எல்லை இல்லாத ஒரு ஆதரவு வச்சாங்க, விருப்பப்பட்டாங்க. ஃபேன்சல் அல்லாஹு தாலா, அப்பதான் அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கி வச்சான். ஃபத்தத்து மஊன ஐ மினு லக்கும் என்பதாக இந்த ஆயத்தை இறங்கியது. வரவா முஜாஹித் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட இருந்து முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அறிவிக்கிறாங்க, அன்னல் யஹூது, யஹூதிகள் இருக்காங்களே, கானு யகூலுன சொல்லி கொண்டிருந்தார்கள், இன்ன ஹாதிஹி துன்யா சபாத்து ஆலாஃபி சனத்தின், இந்த உலகம் இருக்கிறதே ஏழாயிரம் வருடம் கொண்டதாக இருக்கிறது, ஏழாயிரம் வருடம் நாள் கொண்டதாக இருக்கிறது. சபாத் ஆலாஃப்னா ஏழாயிரம் வருடம் நாள் கொண்டதாக இருக்கிறது. அது ஏழாயிரம் வருடம் இந்த உலகத்துடைய ஆய்வுக்கு ஆழ்வு, அதாவது ஆயுள் காலம் எவ்வளவு, ஏழாயிரம் வருடம் என்பதாக சொல்லிட்டு, இன்னமா நுஅத்தபு பிகுல்லி அல்ஃபின் சனத்தன், நாம் வேதனை செய்யப்படுவதெல்லாம் ஒவ்வொரு ஆயிரம் வருடத்திற்கும் யௌமன் ஃபின்னாரி, ஒரு நாள் நரகத்திலே வேதனை செய்யப்படுவோம். ஒவ்வொரு ஆயிரம் வருடத்திற்கும் ஒரு நாள் நாம் என்ன செய்வோம், நரகத்திலே வேதனை செய்யப்படுவோம் என்பதாக சொன்னா என்ன அர்த்தம்? அப்போ ஏழாயிரம் வருஷங்கும் போது ஏழு நாள் என்ன செய்யப்படுவோம், நாம் வேதனை செய்யப்படுவோம். அப்போ ஒரு நாள் ஒரு வருடத்துக்கு ஒரு நாள் என்றால் ஏழாயிரம் வருடத்துக்கு ஏழு நாள் தான் நாங்கள் நரகத்துல வேதனை செய்யப்படுவோம் என்பதாக அந்த யூதர்கள் சொன்னார்கள். இன்னமாகிய சபாத் ஐயாமின் மாதுதத்தின், அது எண்ணப்பட்ட ஏழு நாட்களாகத்தான் இருக்கிறது. அப்போ அன் தமசனாரு இல்லா ஐயாமம் மாதுதான, அந்த ஏழு நாள் தான் நாங்கள் வேதனை செய்யப்படும் என்பதாக சொன்னார்கள். பான்சல் அல்லாஹு தாலா, அல்லாஹ் ஆயத்தை இறக்கி வச்சான். வகாலு லன் தமசனாரு இல்லா ஐயாமம் மஅதூதா, அவர்கள் சொல்கிறார்கள் எங்களை ஏழு நாளை தவிர ஒன்றும் என்ன செய்யாது நரக, அதாவது இந்த குறிப்பிட்ட நாளை தவிர நரக நெருப்பு எங்களை தீண்டாது என்பதாக சொல்லுகிறார்கள், தொடாது என்பதாக சொல்லுகிறார்கள். அப்ப என்ன, ஏழாயிரம் வருடத்திற்கு ஏழு நாள், ஒரு ஆயிரம் வருடத்துக்கு ஒரு நாள் எங்களை என்ன செய்யும், நரக நெருப்பு தீண்டும் என்பதாக அவர்கள் சொல்லிக் கொண்டு திரிகிறார்கள். இது என்னது, பொய்யான விவாதம் என்பதாக சொல்றான். அப்போ இந்த அடிப்படையில் தான் ஆயத்து இறங்குச்சு. யகூதிகள் வந்து யகூதிகள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் சொல்லி அன்சாரிகள் ஆசைப்பட்டாங்க. அதனால அல்லாஹ் என்ன செஞ்சான், அஃபத்தத்து மோகன யுமின் லக்கும் வக்கதுக்கான ஃபரீக்கும் மின்ஹும்ங்கிற ஆயத்தை இறக்கி வச்சான். வக்கால் லன் தமசன்னாரு இல்லா ஐயாம் மஅதூதா இறங்குனதுக்கு இவங்க இப்படி சொல்லிட்டு அலைஞ்சாங்க. உலகம் ஏழாயிரம் வருடம் தான், அதில் ஒவ்வொரு ஆயிரம் வருடத்துக்கும் தான் என்னது எங்களுக்கு ஒரு நாள் நரகத்தில் வேதனை செய்யப்படும் என்பதாக பொய்யையும் இட்டுக்கட்டையும் சொல்லி கொண்டிருந்தார்கள். அப்போ அது அவங்களுடைய அமானி பொய் என்பதாக, இந்த அமானி என்பது பொய்யான விஷயம் என்பதும் சொல்லப்பட்டு விட்டது. அப்போ இந்த இடத்துல நமக்கு தெளிவாக விளங்குது ஒவ்வொரு வார்த்தையினுடைய விளக்கமும் நாம் பார்த்து கொண்டோம். அதே போல இந்த ஆயத்துகள் இறங்கிய அந்த காரணத்தையும் நாம் தெரிந்து கொண்டோம். இதை கொண்டு நாம் என்ன செய்யணும்? ஒவ்வொரு விஷயமும் நமக்கு படிப்பினை தான். அது மட்டுமல்ல, இந்த ஆயத்து இறங்கிய விஷயம் இதை வந்து வேற இடத்துலையும் சேர்க்கலாம். அது இறங்குனது ஒரு விஷயத்துக்காக இருக்கும், ஆனால் அந்தந்த சம்பவங்கள் நடக்கிறதெல்லாம் இதில் தோதுவாக்கி கொள்ளலாம். அல்லாஹு தஆலா குர்ஆனை விளங்கக்கூடிய பாக்கியத்தையும் அதனுடைய உள் பொருட்களை ஹிக்மத்துகளை விளங்கி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கையும் நல்லா அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.